அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நல்ல சூப்பரான எம்மியான Fried Onion Chicken Chukka அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போலாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வஸ்ட், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு நாங்கள் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் அரை கிலோ சிக்கனுக்கு. இதுவே பெரிய சைஸ் வெங்காயம் இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயத்தோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கோல்டன் அண்ட் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. அதே நேரம் வெங்காயம் நல்லா வதங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்னும் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் அந்த சுக்கா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்கும்போது நல்லா கலராகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் கலர் காட்டும் போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் சுக்கா வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் கலராகவும் இருக்கும். இப்போ எல்லா வெங்காயத்தையும் எடுத்தாச்சு. இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சிக்கனில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆறிட்டுருக்க டைமில் நம்ம வந்து சிக்கன் வந்து மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். அரை கிலோ போனோட தான் நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்கும்ல, அது கூட நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன் அரை கிலோ சிக்கனுக்கு. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். அரை கிலோ சிக்கனுக்கு தான் அந்த அளவு எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நாம் வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் இந்த சிக்கனோட சேர்த்துருவோம். இப்போ சிக்கனில் மசாலா அப்புறம் நம்ம வந்து வதக்கி வச்சிருந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுருவோம். கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் சிக்கனில் வந்து எல்லா மசாலாவும் படும். அதே நேரம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதுவும் நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரும்.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. எல்லா சிக்கன்லேயுமே நல்லா ஒன்று போல் மசாலாலாம் பட்டு சூப்பராக கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கனில் பாருங்கள், நம்ம கலந்து வச்சுருந்த வெங்காயம் அப்புறம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா ஊறி வந்திருக்கு. வெங்காயம் வதக்கி சேர்த்துறதுனால நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ சுக்கா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாம் வெங்காயம் வதக்கி எடுத்தோம்ல, அந்த எண்ணெயே தாராளமாக போதும். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கன் எல்லாம் சேர்த்துருவோம். இப்போ சிக்கன் எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் நம்ம வதக்கி சேர்த்ததுனால சூப்பராக இருக்குது. நம்ம கலந்து விடும்போது வாசனை வந்து செம்மையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் சிக்கன் வந்து மசாலா சேர்த்து ஊற வச்சுருந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ இந்த சிக்கனோட நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி போதும், எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி போதும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறனால நான் உப்பு வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் இருபது நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கனால இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டோட்டலாக இருபது நிமிஷம் சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து ஓரளவு சிக்கன்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். இப்போ நான் இதை மூடி போட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா கமகமன்னு வாசனையோட நல்ல ஒரு கலர்ஃபுல்லான Fried Onion Chicken Chukka வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் கலந்து விடும் போதே அந்த கலர் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. சூடான சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து வதக்கி வெங்காயம் சேர்த்துருக்கனால நல்ல வாசனையாக இருக்குது. சிக்கன் வந்து வெந்து வரத்துக்கு டோட்டலாக இருபது நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ இதில் ஃபைனலாக நம்ம வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மல்லி இலை, புதினா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளோட சூப்பரான நல்லா கலர்ஃபுல்லான Fried Onion Chicken Chukka வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட மணக்க மணக்க நல்ல வாசனையோடு இருக்குது. முக்கியமாக நல்ல ஒரு கலராக இருக்குது. இப்போ வந்து நான் இதை வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இந்த சிக்கன் சுக்கா பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம் கூட மட்டும் இல்லாமல் ஒன் பாட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டிஃபன் ஐட்டம், அதாவது புரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ சிக்கனுக்கு நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபிஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.